பிஜேபியினுடைய இந்த சர்வாதிகார போக்கிற்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு தனி பெரும்பான்மை இவர்களுக்கு இல்லை நாங்கள் நானூறு இடத்தை வென்று விடுவோம் மூணு கட்ட தேர்தல் கூட முடியல அதுக்குள்ள அமித்ஷா சொல்றாரு நாங்க முன்னூறு இடத்தை தாண்டிட்டோம் நானூறு இடம் சாலிடா நாங்க எடுத்துருவோம் ஜெயிச்சிடுவோம் நானூறு பிளஸ் அதுதான் அந்த அளவுக்கு நாங்க ஜெயிப்போம்னார் நானூறு இடத்துக்கு மேல வரும் நீங்களங்க இருநூத்தி ஐம்பதுக்கு எந்த முக்கு முக்குறாங்களே என்னங்க ஆச்சு உங்க கணிப்புன்னு சொல்லி கேட்டா கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார் அப்போ கணிச்சவரே இந்த அளவுக்கு அழுகிறார்னா யாரை பற்றி கணித்தார்களோ நானூறு இடத்துக்கு மேலே வருவார்கள் ஜெயிப்பார்கள் யாரை பற்றி சொன்னாங்களோ அந்த மோடி அமித்ஷா அவங்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க எந்த ரூமுக்குள்ளே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல அப்போ மிக முக்கியமான ஒரு செய்தி தமிழகத்தில் உள்ள கட்சிகள் யாரா இருந்தாலும் அவங்க அதிமுகவா இருந்தாலும் சரி பிஜேபியோட கூட்டு சேரீங்களா நடுத்தர்ல நிறுத்தப்படுவீர்கள் உங்களுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு கிடைக்காது அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லா வரகாத்தூர் அலமது அன்புக்குரிய சகோதரர்களே நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலின் முடிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க கடந்த இரண்டு முறை தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை கூட்டணி தயவோடு ஆட்சி அமைப்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது இருந்தாலும் கூட வெளியாகி உள்ள தேர்தல் முடிவுகள் சில முக்கியமான செய்திகளை மிக தெளிவாக ஆணித்தரமாக மக்கள் மத்தியில் எடுத்துரைக்கிறது இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லக்கூடிய முதன்மையான செய்தி கடந்த பத்தாண்டு காலமாக பிஜேபி எந்த அளவிற்கு மதவாதத்தை முன்னிறுத்தி ஆட்சி செய்தார்களோ சிறுபான்மை சமுதாய மக்களின் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தின் அடிப்படையில் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை அமைத்து கொண்டார்களோ அதற்கெல்லாம் இந்த தேர்தலில் மக்கள் தக்க பாடத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு புகட்டியிருக்கிறார்கள் பிஜேபி முன்னெடுத்த மதவாதத்தை மக்கள் ஏற்கவில்லை அவர்கள் முன்னெடுத்த சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை மக்கள் துளியும் ஏற்கவில்லை அவற்றை மக்கள் அடியோடு நிராகரித்திருக்கிறார்கள் என்ன காரணம் இவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக எந்த ராமர் கோவிலை அடிப்படையாக கொண்டு தேர்தல் பிரச்சாரத்திலேயும் ஈடுபட்டார்கள் அந்த ராமர் கோவில் கூட இவர்களின் வாக்கு வங்கிக்கு உதவவில்லை ராமர் கோவில் அமையப்பட்டிருக்கிற ஊபி மாநிலத்திலேயே பிஜேபிக்கு பலத்த அடி விழுந்திருக்கிறது தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி தான் வகிக்கக்கூடிய பதவி கண்ணியம் அவற்றையெல்லாம் துளியும் பொருட்படுத்தாமல் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தில் ஈடுபட்டார் காங்கிரஸ் ஜெயித்து விட்டால் ராமர் கோவிலை இடித்து விடுவார்கள் ஏன் ராமர் கோவிலை வச்சு மக்களை வந்து பயமுறுத்தணுமா காங்கிரஸ் எங்கேயாவது அப்படி சொன்னதா தம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்களா தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னாங்களா அந்த கட்சியை சார்ந்த நாளாந்திர பேச்சாளர் கூட ராமர் கோவிலை இடிப்போம்னு சொல்லலை அவங்க கட்சியை சார்ந்தவங்களே கோவில் வழிபாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க இப்படிப்பட்ட நிலையில் தேர்தலில் இந்த முறை நம்ம மண்ணை கவ போகிறோம் என்று தெரிந்ததற்கு பிறகு மக்களை எப்படியாவது அச்சுறுத்த வேண்டும் பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ராமர் கோவிலை வச்சு இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா ராமர் கோவிலை இடிச்சிருவாங்க அப்படின்னாங்க அந்த வாதம் படித்ததால் மக்கள் அந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கிட்டாங்களா ராமர் கோவில் அமையப்பட்டிருக்கிற பெற்றிருக்கிற பைசா பார்த்த தொகுதியிலேயே பிஜேபி மண்ணை கவி விட்டது ஊபி மாநிலத்தில் கடந்த முறை எந்த அளவிற்கு இவர்கள் எவ்வளவு தொகுதியை வென்றார்களோ அந்த மாதிரியான வெற்றியை பதிவு செய்ய முடியலை அதற்கு சமமான தொகுதியை காங்கிரஸ் வென்று விட்டது காங்கிரசினுடைய கூட்டணி கட்சி வென்று விட்டது ஊபியிலையும் அவர்களுக்கு பலத்தாடி மகாராஷ்டிராவில் பலத்தாடி வட மாநிலங்கள் பலவற்றிலையும் பிஜேபிக்கு மக்கள் தக்க பாடத்தை போகட்டிருக்கிறார்கள் பிஜேபி எங்களுக்கு வேண்டாம் என்பதைத்தான் அவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள் அப்ப இந்த வகையில் அவர்கள் முன்னெடுத்த மதவாத பிரச்சாரத்திற்கு மக்கள் தக்க பாடத்தை புகட்டிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லை இந்த தேர்தல் பரப்புரைகளின் போது பிரதமர் மோடி அமித்ஷா உள்ளிட்ட பலரும் பிஜேபி கட்சியை சார்ந்த அரசியல் தலைவர்கள் முக்கிய தலைவர்கள் பலரும் சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்திலையும் ஈடுபட்டார்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்து மக்கள் உங்களுடைய சொத்துக்களை பறித்து முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துருவாங்க நீங்கள் ரெண்டு எருமை மாடை வச்சுருந்தீங்கன்னா ஒரு எரும மாட்டை பிடுங்கி அதையும் முஸ்லீம்கள்கிட்ட கொடுப்பாங்க பெண்கள் நீங்கள் அணிந்திருக்கிற தாலியை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் மங்கள் சூத்திரான் அந்த தாலியையும் பறித்து முஸ்லீம்கிட்ட கொடுப்பாங்க உங்களுக்குள்ள இடஒதுக்கீட்டை பறித்து அதையும் முஸ்லீம்கிட்ட கொடுப்பாங்கன்னு இப்ப பார்த்தா முஸ்லீம்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லி தேர்தலில் கடுமையான முறையில் முஸ்லீம் சமூகத்திற்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தில் மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியின் இதர தலைவர்களும் ஈடுபட்டார்கள் அந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு மக்கள் தக்க பாடத்தை போட்டிருக்கிறார்கள் ஏன் பிஜேபி தாங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பதிவு செய்ய முடியவில்லை தனிப்பெரும்பான்மையை பதிவு செய்ய முடியவில்லை கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் இந்த ஐந்து வருஷ காலத்தை ஓட்ட வேண்டும் என்கிற ஒரு அவல நிலைக்கு மக்கள் தள்ளியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையை இவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் இப்போது இவர்கள் பதிவு செய்திருக்கிற இந்த குறைந்தபட்ச வெற்றி கூட மக்கள் ஆதரவை பெற்று அடைந்த வெற்றியால் ஜனநாயக இவர்கள் அடைந்த வெற்றியால் துளி கூட கிடையாது நாட்டின் வளர்ச்சி பாதையை நோக்கி மோடி அழைத்துச் செல்கிறார் ஆகவே நம்ம ஓட்டு போடுறதா இருந்தால் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாகணும் அப்படின்னு மக்கள் கொடுத்த வெற்றியா இது கிடையவே கிடையாது இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு சப்போர்ட்டோடு அடைந்திருக்கக்கூடிய வெற்றி ஏன் நீங்கள் பார்க்கலாம் ஊபி உள்ளிட்ட வட மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க இந்த முறை பிஜேபிக்கு சப்போர்ட்டாக தான் செயல்பட்டது அவர்களுக்கு உறுதுணையாக அவர்களை பாதுகாக்கக்கூடிய விதமாகத்தான் நடந்து கொண்டது மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியின் ஏனைய தலைவர்களும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு மாறாக பேசிய பொழுது அதுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்களா ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்களா விசாரணைக்கு அழைச்சாங்களா ஒரு துரும்பை கூட நகர்த்தவில்லை அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய மறைமுக ஆதரவு முழுக்க முழுக்க பிஜேபிக்கு இருந்தது ஊபியில் பதினாறு வயது சிறுவன் ஓட்டு போடக்கூடிய வயதை கூட அடையவில்லை எட்டு முறை ஓட்டு போடலாம் அதை வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்கிறான் அப்போ இது மாதிரி வட மாநிலங்களில் எந்த அளவிற்கு ஓட்டு பதிவின் போதே இவிஎம் உள்ளிட்ட குளறுபடிகள் மோசடிகள் நடைபெற்றது இதுவெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் தோல்வியையும் அவர்கள் நடுநிலைத்தன்மையோடு இந்த தேர்தலை நடத்தவில்லை என்பதையும் தான் காட்டியது தேர்தல் ஆணையத்தின் இவ்வளவு ஆதரவு இருந்தும் மோடியால் பிஜேபியால் இந்த அளவிற்கு வெற்றியைத்தான் அவர்கள் பதிவு செய்ய முடிந்திருக்கிறது அப்போ நடுநிலையோடு சரியான கண்காணிப்போடு தேர்தல் நடைபெற்றிருக்குமே ஆனால் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெற்றிருக்குமே ஆனால் இந்த வெற்றியை கூட மோடியால் பிஜேபியால் பெற்றிருக்க முடியாது அதுபோக பிஜேபியில் இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் அந்த வரலாறு கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு இருபது பேரை நீங்க எடுத்து பாருங்க அவங்க தான் மோடியினுடைய நிர்வாகத்திறனை பார்த்து வியந்து வந்தாங்களா ஆ மோடி இந்த நாட்டுக்காக எப்படி அர்ப்பணிக்கிறாரு நாட்டுக்காக வேண்டி ரத்தம் செத்துகிறார் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி விட்டார் ஒவ்வொரு இந்தியருடைய வங்கி கணக்கில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டு விட்டாரு அதனால நம்ம கூட்டணி சேர்ந்தா மோடிஜியோட தான் சேரணும் இப்படி வந்தவங்களா அப்படி வந்தவர்கள் அல்ல உளப்பூர்வமாக ஆதரவு வழங்கியவர்கள் கிடையாது இடி ஐடி சிபிஐ உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களை காட்டி பயமுறுத்தி கூட்டணிக்கு எடுத்து கொண்டு வரப்பட்டவர்கள் அதுவரையிலும் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்திருப்பாரு இடி போகும் ரைடு மறுநாள் காலையில் பார்த்தா பிஜேபி கூட்டணியில் சேர்ந்துட்டேன்னு அறிவு அதுவரையும் தனியாக கட்சி நடத்திக்கிட்டு இருப்பார் சிபிஐ விசாரணைன்னு சொல்லி அவரை அலக்களிப்பார்கள் அடுத்து பார்த்தா நானும் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்துட்டேன் மோடியை விட ஒரு சிறந்த தலைவர் கிடையாது அப்படின்னு அவர் புறத்திலிருந்து அறிக்கை வந்துடும் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்துருவாங்க இப்படித்தான் அங்கே ஈடியை காட்டி பயமுறுத்தி ஐடியை காட்டி பயமுறுத்தி சிபிஐ புலனாய்வு விசாரணை அமைப்புகளை அனுப்பி ஏவி விட்டு அப்படித்தான் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் உள்வாங்க நாங்கள் டெல்லியின் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை என்ன பாடுபடுத்தினாங்க தேர்தல் பிரச்சாரம் நெருங்குற வேலையில் சிறைக்கு தள்ளினார்களா இல்லையா அப்போ அச்சுறுத்துவது இப்படி அச்சுறுத்தி தான் இவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை தக்க வைத்திருக்கிறார்கள் ஒரு சுதந்திரமான முறையில் உளப்பூர்வமான முறையில் அவர்கள் ஆதரவு வழங்கினாங்களா இல்லை இதுதான் எதார்த்தம் இதுதான் உண்மை நிலவரம் இவற்றை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் எந்த அளவிற்கு ஆணவமான பேச்சுக்களை பேசினார்கள் எவ்வளவு ஆணவம் எவ்வளவு அகம்பாவும் இவர்கள் பாராளுமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் ஏனைய எதிர்கட்சிகளையும் எதிர்கட்சி தலைவர்களையும் நடத்திய விதம் அவ்வளவு ஆணவம் சர்வாதிகார போக்கு பிஜேபியினுடைய இந்த சர்வாதிகார போக்கிற்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது ஏன் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு தனி பெரும்பான்மை இவர்களுக்கு இல்லை நாங்கள் நானூறு இடத்தை வென்று விடுவோம் மூணு கட்ட தேர்தல் கூட முடியல அதுக்குள்ள அமித்ஷா சொல்றாரு நாங்கள் முந்நூறு இடத்தை தாண்டிட்டோம்ங்கிறார் நானூறு இடம் சாலிடாக நாங்கள் எடுத்துருவோம் ஜெயிச்சிடுவோம் நானூறு பிளஸ் அதுதான் அந்த அளவுக்கு நாங்கள் ஜெயிப்போம்னார் மோடி அமித்ஷா ஒரு பக்கம் அந்த பக்கம் அப்படி சொல்லி இருந்தார்கள் இன்னொரு பக்கம் தேர்தல் கணிப்பு என்கிற பேரில் சில ஊடகங்கள் நியாயமாக ஒரு நடுநிலை தன்மையோடு செயல்பட்ட ஊடகங்களும் இருக்கிறார்கள் அதுவல்லாமல் மோடிக்கு கூஜா தூக்கக்கூடிய மோடி மீடியாக்களாக செயல்பட்ட ஊடகங்கள் இந்தியா டுடேவியினுடைய பிரதீப் குப்தா என்கிற ஊடகவியலாளர் அவர் சொன்னார் மோடி நானூறு இடத்தை ஜெயிப்பார் நானூறு ப்ளஸ்ஸு நானூறு இடத்துக்கும் மேலாக பிஜேபி வென்றுவிடும் அப்படின்னார் இப்போ அவரை உட்கார வச்சு கேள்வி கேட்குறாங்க ஏனைய ஊடகவியலாளர்கள் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள்லாம் கேட்குறாங்க நானூறு இடத்துக்கு மேல வரும் இருநூத்தி இரநூத்தம்பதுக்கு எந்த முக்கு முக்கிறாங்களே என்னங்க ஆச்சு உங்க கணிப்புன்னு சொல்லி கேட்டா கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார் அப்ப கணிச்சவரே இந்த அளவுக்கு அழுகிறாரனால் யாரை பற்றி கணித்தார்களோ நானூறு இடத்துக்கு மேல வருவார்கள் ஜெயிப்பார்கள்னு யாரை பத்தி சொன்னாங்களோ அந்த மோடி அமித்ஷா அவங்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க எந்த ரூமுக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல அப்ப அவ்வளவு அந்த அளவிற்கு ஒரு பரிதாபமான நிலையில் தான் இந்த வெற்றியை இவர்களால் பதிவு செய்ய முடிந்திருக்கிறது கடந்த காலங்களைப் போல் ஒரு சர்வாதிகார துணையை இவர்களால் வெளிப்படுத்த இயலாது எதிர்கட்சி தலைவர்கள் எதிர்கட்சி தலைவராகவே மதிக்கலை ராகுல் காந்தியெல்லாம் பப்பு என்று சொல்லி கேவலப்படுத்தினார்கள் இழிவுபடுத்தினார்கள் கேலிக்கு உள்ளாக்கினார்கள் அது மட்டுமல்ல இந்த தேர்தல் பிரச்சாரங்களின் போது கூட காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றியை பற்றி சொல்லும் பொழுது காங்கிரஸ் கட்சி அப்படி என்ன ஜெயிச்சிடும் ராகுல் காந்தியுடைய வயது அளவுக்கு கூட அவங்களால் தொகுதியை வெல்ல முடியாதுன்றாங்க ராகுல் காந்தி வயசு அளவுக்கு கூட அந்த எண்ணிக்கையை கூட இவங்க தொகுதியில ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னா என்ன ராகுல் காந்தி வயசு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு சீட்டு கூட இவங்களுக்கு வராது கூட்டணியை வந்து நூற தாண்ட மாட்டாங்க என்றெல்லாம் இவர்களை சார்ந்தவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள் இவர்களின் அத்தனை சர்வாதிகார போக்கிற்கும் இந்த தேர்தலில் மக்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள் தக்க பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள் பெரும்பான்மையை இழந்து கூட்டணி கட்சிகளின் தயவோடு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு பிஜேபி மக்கள் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படித்தான் இந்த தேர்தல் முடிவை பார்க்கணும் அடுத்து நீங்க யோசிச்சு பார்க்கணும் என்ன இருந்தாலும் மோடி தானே அடுத்த பிரதமர் பிஜேபி ஆட்சி தானே நடக்க போகுது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க அஞ்சு வருஷ காலம் கடந்த ஆட்சியின் போது எந்த அளவுக்கு ஆட்டம் போட்டாங்களோ அப்படிலாம் இவங்க ஆட்டம் போட இயலாது இந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எந்த அளவுக்கு ஆட்டம் போட்டாங்களோ விவசாயிகளை நசுக்கக்கூடிய அளவிற்கு கருப்பு சட்டம் சிறுபான்மை சமூகத்தை அச்சுறுத்துற அளவுக்கு கருப்பு சட்டம் சிஏஏ பொது சிவில் காஷ்மீர் இப்படிலாம் பயங்காட்டி கொண்டு இருந்தார்களே அந்த பூச்சாண்டியெல்லாம் இப்போ வேலை நடக்காது ஏன் இந்த அஞ்சு வருஷ காலமும் கூட்டணி கட்சி தலைவர்களை தக்க வைப்பதற்கே இவங்களுக்கு போதுமான காலமாக இருக்கும் ஏன் கூட்டணி கட்சிகள் சிதறிக் கொண்டு செல்வார்கள் ஆனால் இவங்க தங்களுடைய ஆட்சியை தக்க வைக்க இயலாது ஆட்சி கட்டில் உட்கார முடியாது கீழே இறங்க வேண்டியது நிலை வந்துவிடும் மோடியும் அமித்ஷாவும் இருக்கிற இடமே தெரியாது அந்த அளவிற்கு இவர்கள் கூட்டணி கட்சியின் தயவைத்தான் முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது இப்போ அவங்க கூட்டணி கட்சியில் யார் இருக்கா நிதிஷ்குமார் இருக்கிறார் நிதிஷ்குமாருடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை இல்லாட்டி இவங்க ஆட்சி அமைக்கிறது சிரமமாக போயிடும் நிதிஷ்குமார் எப்படிப்பட்டவர் அரசியல் வட்டாரத்தில் அவருக்கு பேரே குமார் தான் நிதிஷ்குமார் இல்லை குமார் ஏன் திடீர்னு காங்கிரஸோடு உட்காந்து தொகுதி பங்கீடு பேசிக்கிட்டு இருப்பார் மறுநாள் பார்த்தா அந்த ஈரம் கூட காஞ்சி இருக்காது மறுநாள் பார்த்தா பிஜேபியோடு சேர்ந்துட்டேங்குவார் பிஜேபியோடு சேர்ந்து மாநிலத்தில் ஆட்சி கட்டியில் அமர வைத்திருப்பார் இல்லை ஒரு மாத காலத்தில் ஆட்சியை கவுத்து விடுவார் அதில் கைதேர்ந்து கெட்டிக்காரன் எல்லா அரசியல்வாதிகளும் தங்களுடைய சுயலாபத்தை அடிப்படையாக கொண்டு தான் செயல்படுவார்கள் என்றாலும் அதில் பீகாரில் உள்ள நிதிஷ்குமார் உச்சத்தை தொட்டவர் அப்படிப்பட்ட ஒருவருடைய ஆதரவு உங்கள் கண்டிப்பாக வேணும் இந்த அஞ்சு வருஷத்தை ஓட்டுறதாக இருந்தால் அப்போ இந்த பக்கம் நிதிஷ்குமாரை பலமாக பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் அவரை தப்பை விட்டுறக்கூடாது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் உள்ள சந்திரபாபு நாயுடு அவங்க ஆதரவும் இவங்களுக்கு தேவை ஏற்கனவே மோடி உள்ளிட்ட பிஜேபி தலைவர்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறார் இப்போ பிஜேபி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை கூட நான் வாங்க மாட்டேன்ட்டார் அவருக்கு அவங்க ஒரு அதிருப்தி அப்ப இப்படி அதிருப்தியோடு தான் அந்த கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எப்போது வேண்டுமானாலும் இருவரும் அத்துவிட்டு போயிடுவாங்க காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வந்து அழைப்பு கொடுக்குறாருன்னு வைங்க நீங்க இங்கே வந்துருங்க என்ன கேட்குறீங்களோ அதிகாரத்தில் உங்களுக்கு என்ன பங்கு வேணுமோ அதை நாங்கள் தர்றோம் பிரதமர் பதவியா எங்களுக்கு பிரதமர் பதவியெலாம் ஒரு பொருட்டே இல்லை நீங்க ஆட்சி பண்ணுங்க பிஜேபி அவங்கள ஆட்சி கட்டிலிருந்து இறக்கி விட்டால் போதும் நம்மளை என்ன பாடுபடுத்தினாங்க அதுக்கெல்லாம் நம்ம தக்க பாடம் போகட்டணும்னு ஏதோ ஒன்று சொல்லி இவர்களை நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட ஏனைய எதிர்கட்சி தலைவர்களை இவங்க அழைப்பு கொடுத்தேன் அதுட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க பிஜேபி இப்போ ஆட்சியை அமைப்பதே பெரிய சிரமமாக சவாலாக போய்விடும் அப்போ இந்த அஞ்சு வருஷ காலமும் பிஜேபி ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பதே அவர்களுக்கு பெரும் சவால் ஆட்சியை நடத்துவதே பெரும் சவால் இருக்கும் போது கடந்த காலத்தை இப்போல ஆட்டம் போட முடியுமா மக்களை நசுக்கக்கூடிய விதமான புதிது புதிதான சட்டங்களை ஏற்ற முடியுமா ஆயிரம் செல்லாதன்னு அறிவிச்சுட்டு இன்னொரு நாட்டை போய் சுற்றி பார்க்க போக முடியுமா மக்கள் உற்றுவாங்களே அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் விவசாயிகள் ஒன்னரை வருஷ காலம் போராடினாலும் அவற்றையெல்லாம் கொஞ்சம் கூட செவி மறுக்காமல் பொருட்படுத்தாமல் சினிமா நடிகைகளையும் விளையாட்டு பிரபலியங்களையும் அழைத்து அவங்களுக்கு விருந்தளித்து மகிழ முடியுமா மணிப்பூரில் எந்த இன மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அங்குள்ள மலைவாழ் பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சினிமா பிறப்பு எங்களோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்து போட முடியுமா அந்த அதிகார திமுருக்கு கடிவாளம் போடப்பட்டு விட்டது அந்த அளவிற்கு இவருடைய சர்வாதிகார திமுருக்கு சமாதி கட்டப்பட்டு விட்டது மக்கள் ஜனநாயக பூர்வமான முறையில் தங்களுடைய பதிலடியை வழங்கியிருக்கிறார்கள் தமிழகத்தில் உள்ள தேர்தல் முடிவுகளையும் நாம் கவனிக்கணும் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது இடத்தை திமுக வென்று விட்டது அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் பூஜ்ஜியம் இந்த நிலை ஒரு மிக தெளிவாக இதில் ஒரு மெசேஜ் இருக்கிறது தமிழகத்தில் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் அவங்க நடுத்தருவில் தான் நிற்க வேண்டியது வரும் என்கிற ஒரு மிக முக்கியமான செய்தி இந்த அம்சத்தில் இருக்கிறது ஏன் அதிமுகவை பொறுத்தவரையிலையும் கடந்த காலத்தில் பிஜேபியோட சேர்ந்து கொண்டு சிஐ உள்ளிட்ட கருப்பு சட்டங்களை ஆதரவு அளித்தார்கள் அதனால தான் அவங்க இன்னைக்கு இந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க நாற்பது மக்களவை தொகுதியில் ஒரு இடத்தில் கூட அவர்கள் வெல்லவில்லை இந்த அளவுக்கு அவல நிலைக்கு அவங்க சென்றதுக்கு உண்டான காரணம் கடந்த காலத்தில் பிஜேபியோடு அவர்கள் கூட்டு வைத்தது தான் அப்போ இந்த முறையை சுதாரித்து கொண்டு இந்த மக்களவை தேர்தலில் நமக்கு இழப்பு ஏற்பட்டாலும் பிரச்சனை இல்லை பாதிப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை அதை நம்ம சமாளித்துக் கொள்வோம் இந்த பிஜேபி சகவாசம் வேண்டாம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க இந்த முடிவில் அவர்கள் தொடர்ந்து இருந்தால் எதிர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க விரும்பக்கூடிய ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அப்போ மிக முக்கியமான ஒரு செய்தி தமிழகத்தில் உள்ள கட்சிகள் யாராக இருந்தாலும் அவங்க அதிமுகவாக இருந்தாலும் சரி பிஜேபியோட கூட்டு சேரீங்களா நடுத்தருவில் நிறுத்தப்படுவீர்கள் உங்களுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு கிடைக்காது இருந்த ஆதரவை இழக்க வேண்டியது வரும் என்கிற ஒரு அம்சம் ஒரு பாடம் தான் தமிழகத்தினுடைய தேர்தல் முடிவுகளில் பிரதிபலிக்கிறது அதோட முஸ்லீம்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை இப்படி பார்த்தாலும் மோடி தானே ஆட்சி கட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு இந்த அஞ்சு வருஷ காலம் என்ன செய்வார்னு தெரியலையே பயப்பட வேண்டிய தேவையே இல்லை ஆரம்பத்தில் சொன்னதைப் போல அவர்களின் சர்வாதிகாரத்திற்கு அல்லாஹின் அருளால் முடிவுரை எழுதப்பட்டு விட்டது இந்த அஞ்சு வருஷ காலம் ஆட்சியை தக்க வைப்பதே பெரும் சிரமம் அப்படிப்பட்ட ஒரு தான் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கிறான் இருந்தாலும் முஸ்லீம்கள் நம்ம என்ன நினைக்கணும் நமக்கான பாதுகாவலன் யார் நமக்கான பொறுப்பாளன் யார் அல்லாஹ் இல்லையா அப்போ அல்லாஹ் நம்ம முழுமையாக நம்பிக்கை ஆனால் எந்த ஆட்சியாளர்களின் சூழ்ச்சியும் நம்ம எதுவும் செய்து விடாது அல்லாஹ் திருக்குறான் சொல்கிறான் உமையை தவக்கல் அழகி ஃபகுவ ஹஸ்பு யார் அல்லஹவை முழுமையாக நம்பியிருப்பாரோ அவருக்கு அல்லாஹ போதுமானவன் நாம் ஆட்சியாளர்களை நம்பாமல் நம்மை படைத்த இறைவன் அல்லாஹவே முழுமையாக நம்பியிருப்போம் ஆனால் அல்லாஹ் நமக்கு போதுமானவன் அவன் நமக்கு சிறந்த பாதுகாவலன் இந்த செய்தியை முஸ்லீம்களும் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் அஸ்ஸலாம் அலைக்கும் ஒரு அஹமதுல்லாஹீமும் பறக்காத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்